என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாளைக்கு வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகாமாய் ஆலயம் கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கு. அங்கே சிறப்பு கூட்டு பிரார்த்தனை சென்னை எம்எம்டிஏ காலனியில் அமைஞ்சிருக்கிற நம்ம பிரார்த்தனை மையத்திலையும் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை ரெண்டு இடத்துலையும் நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை எனக்கு அனுப்பி வைங்க. உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லி நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுறோம் சாய்ராம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். ஏன்னா நிறைய பேரோட பிரார்த்தனைகளை நிறைவேற்றி அப்பா அவங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்குறார். அதுக்காக அப்பாவுக்கு நம்ம நன்றி சொல்லலாம். அப்பாவுக்கு திரும்பவும் ஒரு நன்றியை சொல்லலாம். ஏன்னா நிறைய சாய் சகோதர சகோதரி சாயனா பிரார்த்தனை நிறைவேறுச்சின்னு சொல்லும் போது மனசுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கிறது. அப்பாவுக்கு அந்த நன்றியை சொல்லணும்ல, அதுக்காக தான். அதுமாரி சில சாயனா எனக்கு இன்னும் இந்த பிரார்த்தனை கொஞ்சம் தள்ளி போகுதுன்னா கண்டிப்பாக நடக்கும், கவலைப்படாதீங்க. அப்பா அதை நிறைவேற்றி தருவான்ற நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். பொதுவாகவே நிறைய சாய் பக்தர்கள் என்கிட்ட கேட்குறது, சாயண்ணா எங்கள் வீட்டில் எங்கள் எதிரிகள் யாராவது எதாவது செஞ்சு வச்சுருப்பாங்களா? ஏன்னா நாங்கள் நல்லா இருந்தோம், இப்போ பார்த்தா நமக்கு எல்லாம் உடம்பு முடியாமல் போகுது, ஒரு மாதிரியாக இருக்குது வீடு, வீட்டில் ஒரு கடவுள் இல்லாத மாதிரியே இருக்கிறாரு, என்னால் பூஜை பண்ண முடியல, எதையுமே பண்ண முடியல, உடம்பு முடியாமல் போகுது, அடிக்கடி வீட்டுக்குள்ளே ஒரு நிம்மதி இல்லாமல் இருக்கிறோம். எதிரிகளால் எங்கள் வீட்டில் ஏதாவது இந்த செய்வினை பில்லி சூனி ஏதாவது வச்சுருக்கிறாங்களா, அது எனக்கு தெரியல. நாங்கள் வெளியே போய் கேட்டால் வச்சுருக்கிறாங்க, ஆனால் அதுக்கு இவ்வளோ பணம் கொடுங்க, அதான் ஐம்பதாயிரம் கொடுங்க, ஒரு இந்த பரிகாரம் பண்ண முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கேட்குறாங்க. எங்களால் அவ்வளோ கொடுத்து எங்களால் செய்ய முடியல. ஆனாலும் மனசுக்குள்ளே ஒரு பயம் வந்துடுச்சு, நான் என்ன பண்ணணும்னு தெரியல, நீங்கள் ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். நிறைய பேர் கேட்பீங்க. உண்மையிலேயே சாய்ராம், அப்படி உங்கள் மனசுக்குள்ளே இல்லை எங்கேயாவது போய் கேட்டு அவங்களுக்கு வச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டா நீங்கள் அந்த மன எண்ணத்துலேயே இருப்பீங்க, அதுலேருந்து வெளியே வர முடியாது, அவ்வளோ காசும் கொடுக்க முடியாது. அப்போ நாம் என்ன பண்ணணும்? இந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வரணும். நம்ம வீட்டில் இப்படி ஏதாவது ஒன்று ஏதாவது கெட்ட சக்திகள் ஏதாவது பண்ணி வச்சுருக்கிறாங்களா, அதுலேருந்து முழுமையாக வெளியே வரணும்னா நீங்கள் ஐம்பதாயிரம் கொடுக்கணும், இல்லை இருபதாயிரம் கொடுக்கணும், முப்பதாயிரம் கொடுக்கணும், இந்த பரிகாரம் பண்ணணும், இது எல்லாத்தையும் கொஞ்சம் ஓரந்தூக்கி ஓரந்தூக்கி போடுங்க. நான் சொல்ல போகிற இந்த ஒரு சின்ன ஒரு எளிய வழிமுறையை பண்ணுங்கள். இது எல்லாருமே பண்ணலாம், இது எல்லாருமே பண்ணலாம். மாதம் ஒரு முறை பண்ணலாம், வா மாதத்துக்கு ரெண்டு முறை பண்ணலாம். இதெல்லாம் நம்ம வேறு பாரம்பரியமாக பண்ணி கொண்டு வருகிறது. ஆனால் இதெல்லாம் நம்ம மறந்துட்டோம். இது எல்லார் வீட்லேயும் பண்ணலாம். பண்ணிங்கன்னா இந்த எதிரிகள் தொல்லை, இந்த செய்வினை, இது எல்லாமே நம்ம வீட்டுக்கு வராமல் தடுக்கப்படும். அதுக்கு முதல்ல நாம் செய்ய வேண்டியது இறைபக்தி. காலையிலையும் ஈவினிங்கும் விளக்கேற்றி கடவுளை கும்பிடணும். காலையில் சாயங்காலம் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கடவுளை கும்பிடணும். அதுக்கு நேரத்தை ஒதுக்குங்க. காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம், ஈவினிங் அஞ்சு நிமிஷம், இல்லை காலையில் ஒரு பத்து நிமிஷம், ஈவினிங் பத்து நிமிஷம். கடவுளை நீங்கள் ஒரு கும்பிட்றதுக்கு நேரத்தை ஒதுக்கிட்டு பாதி பிரச்சனைகள் தீர்ந்துடும். முழுமையாக கடவுளை சரணடைஞ்சால் பாதி பிரச்சனைகள் தீர்ந்துடும்.
அப்படி முடிஞ்ச உடனே வாரம் ஒரு முறை இல்லை மாதத்துக்கு ரெண்டு முறையாவது பண்ணலாம். நான் சொல்ல போகிற இந்த ஒரு சின்ன பரிகாரம் தான் இது. உண்மையிலே மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள். ஆனால் கடவுளை கும்பிடாமல் இந்த பரிகாரம் செய்கிறதால வேஸ்ட்டு. அதை தான் சொல்ல வரேன் நான். முதல்ல கடவுளை கும்பிட ஆரம்பிங்க, கடவுள் மேலே முழு நம்பிக்கை வைங்க. ஏன்னா நான் ஏதாவது ஒரு பரிகாரம் சொன்னால் எல்லாம் பரிகாரத்துக்கு பின்னாடி போயிடுவாங்க. அதனால தான் நான் பெரும்பாலும் பரிகாரம் சொல்ல மாட்டேன். ஆனால் இது பரிகாரம் இல்லை, வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள் வெளியே போகிறதுக்காக. ஒரு நான் சொல்ல இந்த ஒரு பொருள்கள் மட்டும் எடுத்துங்க. வெண்கடுகு கண்டிப்பாக தேவைப்படும். வத்தல் மிளகாய், வத்தல் மிளகாய் அந்த வத்தலுக்குன்னு போடுற ஒரு மிளகாய் இருக்குல்ல, நீட்டு மிளகாய், வத்தல் மிளகாயின்னு விற்பாங்க கடையில், அதை வாங்கிக்கலாம். வத்தல் மிளகாய் ரெண்டு, வெண்கடுகு ஒரு கைப்பிடி, ஒரு நம்ம ஒரு கைப்பிடி வெண்கடுகு நாட்டு மருந்து கடையில் ஒரு கைப்பிடி, வத்தல் மிளகாய் ரெண்டு இல்லை ஒன்று, ஒன்றே வைங்க போதும், ரொம்ப ரெண்டுலாம் தேவையில்லை. ஏன்னா அது ஒன்று வச்சா போதும். பச்சை கற்பூரம் மூணு கட்டி, ஒரு கை க கல் உப்பு, வெண்கடுகு ஒரு கைப்பிடி, ஒரு வத்தல் மிளகாய். வத்தல் மிளகாய் உங்களுக்கு கடைகள்லாம் நீட்டு காஞ்ச மிளகாய், வத்தல் மிளகாய் கடைகள்லாம் நீட்டு காஞ்ச மிளகாய் ஒரு கைப்பிடி, கல் உப்பு, மூணு பச்சை கற்பூரம். இது மூணுத்தையும் ஒரு வெள்ளை துணியில் நல்லா கட்டிடணும். நல்லா கட்டிட்டு நல்லா முடி போட்டு கட்டிட்டு அதை நல்ல எண்ணெயில், தயவு செஞ்சு நல்ல எண்ணெயில் நல்லா ஊற திக் பண்ணி எடுத்து உங்கள் வீட்டில் எந்தெந்த மூலையாக இருக்கோ, நமக்கு ஒரு இந்த வீடு ப பூஜை ரூமில், பூஜை ரூமை தவிர மற்ற எல்லா ரூம்லேயும், படுக்கை ரூமில் கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம், நம்மளுடைய ஹாலில் அஞ்சு நிமிஷம், பெட்ரூமில் அஞ்சு நிமிஷம், சமையல் ரூமில் அஞ்சு நிமிஷம், அங்கங்கே ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துகிட்டு இரவு பத்து மணிக்கு மேலே, இரவு பத்து மணிக்கு மேலே தான் இதை பண்ணணும். வீட்டுக்கு வெளியே வாசலில் வச்சு கொளுத்திட்டு வந்துடுங்க. இப்படி கொளுத்திட்டு வந்துட்டாவே போதும், நம்ம வீட்டில் யாராவது ஏதாவது செஞ்சுருக்கிறாங்க, இல்லை கெட்ட சக்திகள் இருக்குது, தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து நாம் வெளியே வருவதற்கு இந்த ஒரு எளிய பரிகாரம் பண்ணவே போதும். இதுக்கு நீங்கள் ஐம்பதாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவு பண்ண வேண்டாம், கோயில் கோயிலாக ஏறி இறங்க வேண்டாம். நான் சொன்ன இந்த எளிய பரிகாரத்தை பண்ணாவே உங்களுக்கு வீட்டுக்குள்ளே ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். உண்மையிலே சொல்கிறேன், ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும். இது பண்ணுறேன்னா இது என்னடா இவ்வளோ சிம்பிளாக சொல்கிறாரு எனக்கு எப்பயுமே எளிமையாக சொல்லும் போது அதுக்கு மரியாதை இருக்குல்ல. இதே ஒரு முப்பதாயிரம் ஐம்பதாயிரம் சொல்லி ஒரு சின்ன ஒரு பரிகாரம் பண்ணணும்னு வச்சிங்கன்னா அது உண்மையை நம்புகிற கூட்டம் தான் நிறைய பேர் இருக்கிறீங்க. இந்த பரிகாரத்தை பண்ணி பாருங்கள். இதை நான் இது வந்து ஏதோ நாங்கள் சொல்கிறதா, நம்மளுடைய முன்னோர்கள் பண்ணது. இது எல்லாமே நம்ம முன்னோர்கள் பண்ணி அதில் பலன் பெற்றிருக்கிறாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. இதை மட்டும் பண்ணி பாருங்கள், உங்கள் வீட்டில் ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வரும். ஆனால் இதை மட்டும் பண்ணிவிட்டு நான் கடவுளே கும்பிட மாட்டேனாலும் அதுக்கு பலன் இருக்காது. அதே தெளிவாக சொல்லிடுறேன். கடவுளை கும்பிட்றதுக்கு நேரத்தை ஒதுக்குங்க. வீட்டில் எப்பயும் விளக்கேற்றி ஊதுவத்தி ஏற்றணும், அது ரொம்ப நல்லது. அதுக்கு இது வந்து சைடு மாதிரி சொல்கிறது இல்லை, கடவுள் தான் மெயின் நமக்கு. இது எல்லாமே வந்து மற்ற வேலைகளுக்காக செய்கிறது. கடவுளுக்கு மிஞ்சியது எதுவுமே இல்லை. அதை தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள். அதையும் உங்ககிட்ட தெளிவாக சொல்லணும். அப்புறம் எல்லாத்துக்குமே பரிகாரம் பரிகாரம் போயிட்டிங்கன்னா வாழ்க்கை முழுவதும் பரிகாரம் செஞ்சு நம்ம வாழ்க்கையை தொலைச்சிருவோம். இதை வார மாதத்துக்கு ரெண்டு முறை பண்ணலாம். மாதத்துக்கு ரெண்டு முறை பண்ணி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும், அப்பாவோட அருளாசி கிடைக்கும். வாங்க, நாளைக்கு நாம் எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணலாம். சாய் பிரார்த்தனை சேனலில் நாளைக்கு ஆறு மணிக்கு நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்தில் லைவ் வரும். அதேமாதிரி ஆன்மீக சாயிலேருந்தும் வரும், ரெண்டு சேனல்லேருந்து வரும். நீங்கள் பார்த்து அப்பாவோட தரிசனத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். அன்னதானத்துக்கு ஏதாவது உதவி செய்யணும்னா கீழே வர நம்பரில் நீங்கள் உங்களால் முடிஞ்ச டொனேஷன் அனுப்பி வைக்கலாம். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றி.